வணக்கம். என் குருநாதரே துணை, சித்தர்களே துணை. இப்பொழுது முக அழகுக்கு ஒரு சிறு குறிப்பாக எடுத்து சொல்ல முன் வந்துள்ளோம். இது அனைவரும் பயன்படுத்தலாம், ஆண்களும் பயன்படுத்தலாம், இது பெண்களும் பயன்படுத்தலாம். எப்படி எனில், கொஞ்சம் கடல மாவு, கொஞ்சம் லெமன், கொஞ்சம் சந்தனம், கொஞ்சம் வெள்ளரி பிஞ்சி, இதெல்லாம் விழுதாக நன்றாக அரைக்க வேண்டும். விழுதாக நன்றாக அரைத்து இது முகத்தில் ஒரு பேஸ்டாக பயன்படுத்தலாம். ஒரு 10 நிமிடம் 20 நிமிடம் கழித்து அதை முகம் கழுவி விடலாம். இது ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் பயன்படுத்தலாம். முகத்தில் உள்ள கரும்புள்ளிகள், முகத்தில் உள்ள முகப்பருக்கள், தோல் வறண்டு காணுதல், முகப்பொலிவு இல்லாமை, ஒரு முதியோர் தோற்றம் போல இருக்கும். இதையெல்லாம் ஒரு அற்புதமாக இது நன்றாக பார்ப்பதற்கு பல பல என்று ஒரு இளமையை கொடுக்கும். அதன் பிறகு சோத்து கத்தாழை சாற்றையும் பயன்படுத்தலாம். இது எல்லோரும் பயன்படுத்தலாம். இது முக்கியமாக முகம் அழகு பெறுவதற்கு குடலை சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். குடல் சுத்தமானால் உடல் சுத்தமாகும். அதனால் குடலையும் சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். நல்ல இரும்பு சத்தான பொருளை உடலில் பயன்படுத்த வேண்டும். நன்றாக கறிவேப்பிலை, முருங்கைக்கீரை, இப்படி என்று இரும்பு சத்து உள்ள கீரை வகைகள், பழ வகைகள் இதெல்லாம் பயன்படுத்தலாம். கடுமையாக உஷ்ணம் இல்லாமல் உடலை பார்த்து கொள்ள வேண்டும். நன்றாக குளிர்ச்சியான கீரை வகைகளை அதிகமாக பயன்படுத்தலாம். நன்றாக சிறுகீரை, இப்படி என்று வல்லாரை, இப்படி என்று பொன்னாங்கண்ணி, மஞ்சள் கரிசலாங்கண்ணி. கன்னி என்றால் பெண்மையை குறிக்கும். அதனால் தான் மஞ்சள் கரிசலாங்கண்ணி, பொன்னாங்கண்ணி. கன்னி என்றால் பெண்மையை குறிக்கும். அந்த பொருளை பயன்படுத்தினால் முகம் பெண்கள் சருமம் போல் அழகாக, மிருதுவாக, பளபள என்று அற்புதமாக இருக்கும். இதை பயன்படுத்தி பாருங்கள். சிறு குறு குறிப்பாக சொல்கிறோம். மேலும் விவரங்களுக்கு, உங்கள் சந்தேகங்களுக்கு கீழே உள்ள நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.